Kilinochchi பாலத்தின் பாதுகாப்பு மறுசீரமைப்பு. சிஐடி விசாரணையின் பின்னணி பசில் கைது செய்யப்படலாம். வடமாகாணத்தில் தற்போது இடம்பெறும் பால் யுத்தம். செய்தியாளர் மீது தாக்குதல், நான்கு சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல். ரோஹிங்கிய அகதிகளை மியன்மாருக்கு நாடு கடத்த அரசாங்கம் பரிசீலனை. இளங்குமரன் எம்பிக்கு எதிராக காவல் நிலையத்தில் முறைப்பாடு, யாழ் தொழிலதிபர் பரபரப்பு குற்றச்சாட்டு. ஸ்ரீதரன் அனுரவுடன் இணைந்தால் எம்பி பதவி நிரந்தரம், பின்னப்படும் சூழ்ச்சி வலை. வவுனியாவில் நாளை கூடுகிறது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. வடக்கு ஆளுநருக்கும் இந்திய துணை தூதுவருக்கும் இடையில் சந்திப்பு. சீனாவில் பரவும் எச் எம் பி வி எனப்படுகின்ற மனித மெட்டாப்நியூமோ வைரஸ் ஒரு தொற்று அல்ல, பேராசிரியர் சந்திம ஜீவந்தர. பாடசாலை மாணவர்கள் குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல்.
தொடர்வது விரிவான செய்திகள். கிளிநொச்சி மாவட்டத்தின் ஏ முப்பத்தி ஐந்து பிரதான வீதி புளியம்பொக்கணை பகுதியில் அமைந்திருந்த பாலத்தின் பாதுகாப்பு சீர் செய்யப்பட்டுள்ளது.
குறித்த பாலத்தின் புனரமைப்பு பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருந்த நிலையில் பாதுகாப்பு குறியீடுகளோ மின் விளக்குகளோ பொருத்தப்படாமல் இருந்தது. இதன் காரணமாக கடந்த முப்பத்தி ஓராம் திகதி இடம்பெற்ற வீதி விபத்தில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்தனர். அதனை அடுத்து நேற்றைய தினம் மூன்றாம் திகதி அப்பகுதிக்கு விஜயம் செய்த வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் இதனை பார்வையிட்டார். அவரது பணிப்புரைக்கு அமைவாக பாலத்தின் இரு பகுதியிலும் மின்விளக்கு பொருத்தப்பட்டுள்ளதுடன் வீதி பாதுகாப்பு குறிகாட்டிகளும் பொருத்தப்பட்டுள்ளது. தற்பொழுது மக்கள் பாதுகாப்பாக பயணிக்கக்கூடிய வகையில் பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நேற்று முன்தினம் இரண்டு மரணங்கள் சம்பவித்துள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ கீதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
அவரது அலுவலகத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாண மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் என இருநூற்றி இரண்டு நோயாளர்களின் தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றது. இவற்றில் தொன்னூற்றி நான்கு பேருக்கு இந்த எலிக்காய்ச்சல் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பத்து நோயாளர்கள் எலிக்காய்ச்சல் நோய்க்கு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இவர்களில் ஏழு பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் மூன்று பேர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்று பேர் எலிக்காய்ச்சல் நோய் என்ற சந்தேகத்துடன் புதிதாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஜனவரி இரண்டாம் திகதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இரண்டு இறப்புகள் எலிக்காய்ச்சல் காரணமாக ஏற்பட்டுள்ளது. இதில் ஒருவர் யாழ்ப்பாண மாவட்டத்தை சேர்ந்தவர், மற்றையவர் கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர். அந்த வகையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் காரணமாக இதுவரை எட்டு இறப்புகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த ஜனவரி இரண்டாம் திகதி ஏற்பட்ட இறப்பில் கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் உள்ள துன்னாலை கிராமத்தை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய ஆணொருவர் இறந்தார். இவருக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் இவர் உடனடியாக வைத்தியசாலைக்கு செல்லவில்லை. மருந்தகங்களிலும் தனியார் வைத்தியசாலைகளிலும் சிகிச்சை பெற்றுள்ளார். பின்னர் நோய் முற்றிய நிலையில் ஐந்து அல்லது ஆறு நாட்களுக்கு பின்னர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் அங்கிருந்து உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அத்துடன் நாங்கள் அவரது பகுதியில் வழங்கிய தடுப்பு மருந்தை இவர் துரதிருஷ்டவசமாக பெற்றுக் கொள்ளவில்லை. விவசாயிகள், கடற்தொழிலில் ஈடுபடுபவர்கள் மற்றும் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த தடுப்பு மருந்தை உங்களது சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவுக்கு சென்று அந்த தடுப்பு மருந்தை பெற்றுக் கொள்ளுங்கள். பெரும்பாலான இறப்புகள் தாமதமாக சிகிச்சைக்கு வந்த காரணத்தாலேயே சம்பவித்துள்ளது. பின்னர் நாங்கள் ஏற்படுத்திய விழிப்புணர்வுக்கு அமைவாக மக்கள் காய்ச்சல் ஏற்பட்ட போது உடனடியாக சிகிச்சையை பெற்றுக்கொண்ட நிலையில் அவர்களது உயிரை காப்பாற்றக்கூடியவாறு இருந்தது. இந்த காலப்பகுதியில் டெங்கு நோய் மற்றும் எலிக்காய்ச்சலின் தாக்கம் காணப்படுகின்றது. எனவே ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் தாமதிக்காமல் அருகிலுள்ள அரசு வைத்தியசாலைக்கு செல்லுங்கள். மேலும் எலிக்காய்ச்சலானது கால்நடைகளிலிருந்து பரவுகின்றதா என்பது தொடர்பான பகுப்பாய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அநேகமாக அதன் பெறுபேறுகள் அடுத்த வாரத்தில் வெளிவரக்கூடிய சந்தர்ப்பம் உள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கடற்படை அதிகாரியாக இருந்த யோசித ராஜபக்ச எவ்வாறு சொத்துக்களை சேர்த்தார் என்பது குறித்து விசாரிப்பதற்காகவே அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டார் என தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் ஜஸ்டின் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ ஊழல் குற்றச்சாட்டிற்காக கைது செய்யப்படலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கதிர்காமத்தில் உள்ள யோஷித ராஜபக்ஷவுக்கு சொந்தமான காணியொன்றின் உரிமம் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காகவே யோஷித குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இவ்வாறான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரித்து உரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்காகவே தூய்மையான இலங்கை வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஐன்ஸ்டீன் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இலங்கையில் இருந்து சொத்துக்கள் சட்டவிரோதமாக வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தால் அவற்றை மீளப் பெறுவதற்கு அமெரிக்கா உதவ உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பால் வடமாகாணத்துக்குள் முழுமையாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் தென்பகுதியில் உள்ள தனியார் துறையுடன் போட்டி போடக்கூடிய பல சிறந்த தரமான பால் உற்பத்தி மையங்கள் வடமாகாணத்தில் கூட்டுறவுத்துறையூடாக உருவாக்கப்பட வேண்டும் என வடக்கு கூட்டுறவு அபிவிருத்தி வங்கியின் தலைவர் கலாநிதி அகிலன் கதிர்காமர் தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்ட கூட்டுறவு சபை மற்றும் வடக்கு கூட்டுறவு அபிவிருத்தி வங்கியும் இணைந்து தந்தை செல்வா ஞாபகார்த்த மண்டபத்தில் கால்நடை வளர்ப்பாளர்கள், விவசாய உற்பத்தியாளர்கள் மற்றும் சுயதொழில் முயற்சியாளர்களுடன் உற்பத்தி கூட்டுறவு சங்கங்களின் உற்பத்தி திறனை அதிகரித்து கிராமிய மற்றும் பிராந்திய பொருளாதாரத்தை மேம்படுத்துதல் என்கின்ற தலைப்பில் கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. அதில் வடக்கு கூட்டுறவு அபிவிருத்தி வங்கியின் தலைவர் கலாநிதி அகிலன் கதிர்காமர், யாழ் மாவட்ட கூட்டுறவு சபையின் தலைவர் க மகாதேவன் மற்றும் யாழ் மாவட்ட கால்நடை வளர்ப்போர் கூட்டுறவு சங்க சமாச தலைவர் திரு ஸ்டீபன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். கிராமிய பொருளாதாரத்தின் முக்கியத்துவத்தை விளக்கி அகிலன் கதிர்காமர் உரையாற்றுகையில் பன்மைத்துவ வருமானம் பற்றியும் குறிப்பிட்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு இலங்கையில் திறந்த பொருளாதார கொள்கையானது அமல்படுத்தப்பட்ட போது உள்ளூர் உற்பத்திகள் குறைவடைந்து இறக்குமதிகள் அதிகரித்தமையினால் கிராமிய பொருளாதாரம் படிப்படியாக வீழ்ச்சியடைந்தது. கிராமிய பொருளாதாரமானது தனியே கால்நடை வளர்ப்பு துறை, விவசாயத்துறை, பனை, தென்னை வள அபிவிருத்தி என பிரித்து பார்க்க முடியாது என்றும் எல்லா துறையையும் சேர்த்துதான் கிராமிய அபிவிருத்தியை ஏற்படுத்த முடியும். பன்மைத்துவ வருமானமானது பண அடிப்படையாகவும் பொருள் அடிப்படையாகவும் வரும் வருமானங்களாகும். கிராமப்புறங்களின் நிதி நிலைமையை மேம்படுத்துதல் மற்றும் வாழ்வாதாரத்தை பன்முகப்படுத்தலுக்கு பன்மைத்துவ வருமானம் இன்றியமையாதது. வடக்கு மாகாணத்தில் உள்ள மக்களின் வாழ்க்கை தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவான பாலானது வடக்கு மாகாணத்தில் உற்பத்தி செய்யப்படுகின்றது. ஆனால் தரமான பால் உற்பத்தி திறன் மற்றும் பெறுமதி சேர் உற்பத்தி மையங்கள் இல்லாமையினால் பெருமளவு பாலானது தென்பகுதியில் உள்ள தனியார் நிறுவனங்களில் கொள்வனவு செய்து பெறுமதி சேர் உற்பத்தி பொருட்களாக அதிக விலையில் மீளவும் சந்தையில் விற்பனை செய்யப்படுகின்றது. அதேவேளை பால் உற்பத்தியின் தன்னிறைவான இறைமையை பற்றி விளக்கிய அகிலன் கதிர்காமர் பால்சார் உற்பத்தியில் தனியார் ஆதிக்கம் பற்றியும் விளக்கியிருந்தார். பால்சார் உற்பத்தியில் தனியாரது ஆதிக்கமானது கிராமிய மட்டத்தில் பால் உற்பத்தியின் வளர்ச்சியிலும் தன்னிறைவான பொருளாதாரத்திலும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. எமது நாட்டின் பால் இறைமையானது நியூசிலாந்தில் இருக்கின்ற தனியார் கம்பெனியிடம் இருக்கின்றது. எமது உள்ளூர் பால் பண்ணையாளர்கள் கூட்டுறவு சங்கங்களுக்கு முன்னுரிமை அளித்து பால் பெறுமதி சேர் உணவு உற்பத்தி செய்து பாதுகாப்பான முறையில் பதப்படுத்தி நுகர்வதற்கான ஆற்றலை வடமாகாணத்தில் உருவாக்குவதன் மூலம் வடமாகாணத்தின் பால் இறைமை பூர்த்தி செய்ய முடியும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். யாழ் மாவட்ட கால்நடை வளர்ப்போர் கூட்டுறவு சங்க சமாச தலைவர் ஸ்டீபன் கால்நடைகளை வளர்ப்பதற்கு பண்ணையாளர்கள் பல சவால்களை எதிர்கொண்டு வருகின்றார்கள் எனவும் கால்நடை தீவன பிரச்சினைகளுக்காக பதப்படுத்தப்பட்ட பசுந்தீவனங்களை உற்பத்தி நடவடிக்கைகளை வங்கியானது முன்னெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
செய்தியாளர் அசேல உபேந்திரா மீது தாக்குதல் மேற்கொண்டதாக சந்தேகிக்கப்படும் நான்கு சந்தேக நபர்களை எதிர்வரும் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
அக்கரைப்பற்று மாவட்ட நீதிவான் நீதிமன்றில் வெள்ளிக்கிழமை நான்கு சந்தேக நபர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் குறித்த சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு அக்கரைப்பற்று மாவட்ட நீதவான் நீதிமன்ற மேலதிக நீதிபதி தெசீபா ராஜீவன் உத்தரவிட்டார். குறித்த சம்பவம் தொடர்பில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் சம்மாந்துறை போலீசார் ரக்காமம் போலீசாரிடம் ஒப்படைத்திருந்தனர். அத்துடன் மேலதிக விசாரணைகளை ரக்காமம் போலீசார் முன்னெடுத்திருந்ததுடன் செய்தியாளரை தாக்குதல் நடாத்திய குற்றச்சாட்டின் அடிப்படையில் மேலும் மூன்று சந்தேக நபர்களை அன்றைய தினம் இரவு கைது செய்திருந்தனர். இதற்கமைய குறித்த சம்பவத்துடன் ஒன்பது சந்தேக நபர்கள் சம்மாந்துறை மற்றும் ரக்காமம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர்.
தீர்மானங்கள் நிறைவேற்றுதல் முன்னுரிமை அடிப்படையில் இருக்க வேண்டுமன்றி அரசியலாக இருக்கக்கூடாது என பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
தம்பலகாமம் பிரதேச செயலக பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இதன்போது தம்பலகாமம் பிரதேச செயலக பகுதியில் உள்ள பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள், குறைபாடுகள் மற்றும் மக்கள் பிரச்சினைகள் தொடர்பிலும் ஆராயப்பட்டுள்ளன. குறிப்பாக மனித யானை மோதல், வீதி அபிவிருத்தி, இயற்கை அனர்த்தத்தின் போதான வடிகால் நிலவரம், சட்டவிரோத மண்ணகழ்வு, விவசாயிகளுக்கான பசலை, கல்வி, சுகாதாரம் என பல முக்கிய தீர்மானங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளன. புதிய அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்றதன் பின் குறித்த முதலாவது கூட்டம் இதுவாகும். குறித்த கூட்டத்தில் தம்பலகாமம் பிரதேச செயலக உதவி பிரதி செயலாளர் ரா பிரசாந்தன், பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் ஐ முஜீப் இவர்கள் உட்பட திணைக்கள பொறுப்பதிகாரிகள், துறைசார் அரசாங்க உத்தியோகத்தர்கள், திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான இம்ரான் மெக்ரூப், சண்முகம் குகதாசன் ஆகியோர்களின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இலங்கைக்கு வந்த ரோஹிங்கா அகதிகளை மீண்டும் மியான்மருக்கு நாடு கடத்துவது தொடர்பில் அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக தெரிய வந்துள்ளது.
பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவுக்கு வந்த ரோஹிங்கிய அகதிகளை பேச்சுவார்த்தையின் பின்னர் சட்ட நடவடிக்கைகளின் மூலம் நாடு கடத்துவது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளிவிவகார அமைச்சு மியான்மர் அரசாங்கத்தை தொடர்பு கொண்டு இந்த குழுவின் தகவல்களை வழங்கியுள்ளது. சட்ட நடைமுறையை நாங்கள் பின்பற்றுகின்றோம். மியான்மர் அரசுடன் கலந்துரையாடல் இடம்பெறும் இந்நிலையில் நாடு கடத்துவது குறித்து ஆலோசிக்கப்படுகின்றது என்றும் அவர் தெரிவித்திருந்தார்.
அதிகாரிகளுடனான பேச்சுவார்த்தை முடியும் வரை அகதிகள் தடுத்து வைக்கப்படுவார்கள் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கடற்கரையை நோக்கி நூற்று பதினைந்து ரோஹிங்கியாக்களை ஏற்றிக்கொண்டு பல நாள் படகு ஒன்று மிதந்து வந்த நிலையில் கடற்படை அதனை கைது செய்தது. படகில் நூற்று மூன்று புகலிட கோரிக்கையாளர்களும் பன்னிரண்டு பணியாளர்களும் இருந்தனர்.
தமது வர்த்தக நிறுவனம் சட்ட ரீதியாகவே சுண்ணக்கல் வியாபாரத்தில் ஈடுபடுவதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உண்மையான விடயங்கள் தெரியாமல் தமது வர்த்தக நிறுவனத்துக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தியதாக சித்தி வன்பொருள் வர்த்தக நிறுவனத்தின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் இச்சம்பவம் குறித்து யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் தான் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் சனிக்கிழமை தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் அறுபத்தி ஐந்து வருட காலமாக கட்டடப் பொருள் வியாபாரத்தை செய்து வருகின்றோம். இவ்வாறான நிலையில் எமது நிறுவனத்துக்கு சொந்தமான வாகனம் சுண்ணக்கற்களை திருகோணமலைக்கு கொண்டு செல்லும் வழியில் சாவகச்சேரியில் வைத்து நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தன்னுடைய வாகனத்தை வீதிக்கு குறுக்காக நிறுத்தி மறித்துள்ளார். விபத்தை ஏற்படுத்தும் வகையில் தனது வாகனத்தை எமது வாகனத்துக்கு முன்னால் பிரதான வீதியில் நிறுத்தி சாரதியை மிரட்டி வாகன திருப்பி வாங்கியமை சட்டத்துக்கு விரோதமான செயற்பாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டாம் ஆண்டு முப்பத்தி மூன்றாம் இலக்க சட்டத்தின் இருபத்தி எட்டின் ஒன்று இரண்டு பிரிவுகளின் பிரகாரம் எமது வாகனம் சுண்ணக்கற்களை எடுத்து சென்றது. முதலாவது பிரிவானது கனிய வளங்களை அகழ்வதற்கான அனுமதி, எடுத்துச் செல்வதற்கான வழி அனுமதி பத்திரம் என்பவற்றை பற்றி கூறுகின்றது. அதன் பிரகாரம் கல்லாலைகளுக்கு எடுத்துச் செல்லப்படுகின்றது. கல்லுடைக்கும் ஆலைகள் தமது வியாபார நிலையத்தை பதிவு செய்துள்ளார்கள். மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் அனுமதியை பெற்றுள்ளார்கள். அது மட்டுமல்லாது கனிய வள திணைக்களத்தில் அனுமதி பெற்றுள்ளார்கள். நவீன தொழில்நுட்பத்தின் மூலம் கொழும்பிலிருந்து ஜி பி எஸ் மூலம் கண்காணிப்பு நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன. இவ்வாறு சகல அனுமதிகள் பெற்றவர்களிடமிருந்து நாம் கல்லை மட்டும் வாங்குகின்றோம். நாம் கிடங்கு கிண்டுவதோ அல்லது கல்லை உடைப்பவர்களோ அல்ல. முறைப்படி அனுமதி பெற்றவர்களிடம் பணம் கொடுத்து அவர்களின் கல்லை வாங்கி திருகோணமலைக்கு கொண்டு செல்கின்றோம். அதில் நாமும் சிறிய லாபம் அடைவதோடு கல்லுடைக்கும் தொழிலாளர்கள் மற்றும் கல்லாலைகளை நம்பி தொழில் செய்பவர்களின் வாழ்வாதாரத்தையும் நாம் பாதுகாத்து வருகின்றோம். இலங்கை சட்டத்துக்கு உட்பட்டு எமது வியாபார நடவடிக்கைகள் அன்றிலிருந்து இன்று வரை இடம்பெற்று வரும் நிலையில் இதை அறியாத சிலரின் தூண்டுதலின் பேரில் எமது நிறுவனத்தையும் எமது வியாபாரத்தையும் அபகீர்த்திக்குள்ளாக்கும் வகையில் இளங்குமரன் எம்பி செயல்பட்டிருக்கின்றார். பிரிவு இரண்டின் பிரகாரம் அரை கனியங்களை எடுத்து செல்வதற்கான அனுமதி தேவையில்லை. இதை அறியாத இளங்குமரன் எம்பி எமது வாகனத்தை மறைத்து கற்களுக்கு மேல் போடப்பட்டிருந்த பாதுகாப்பு உரையினை கிழித்து சட்டத்தை தன் கையில் எடுத்துள்ளார். ஏற்கனவே வவுனியா காவல்துறையினர் எமது வாகனத்தை மறித்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் நீதிமன்றமானது சட்டத்துக்கு உட்பட்டு வர்த்தக நடவடிக்கை இடம்பெறுவதாக தெரிவித்து எமது வாகனத்தை விடுவித்தது. அது மட்டுமல்லாது கெப்பெட்டி கொல்லாவை நீதிமன்றமும் சட்டத்துக்கு உட்பட்டு எமது வியாபார நடவடிக்கைகள் இடம்பெறுவதாக தீர்ப்பு வழங்கியது. வவுனியா நீதிமன்றம் மற்றும் கெப்பெட்டிகொல்லாவ நீதிமன்றத்தில் காவல்துறையினர் தாக்கல் செய்த வழக்கில் சட்டத்துக்கு உட்பட்டு சுண்ணக்கல் எடுத்து செல்லப்படுவதாக கௌரவ நீதிமன்றம் தனது தீர்ப்பில் சுட்டிக்காட்டியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழரசு கட்சியில் ஸ்ரீதரனின் பதவி பறிக்கப்பட்டால் அவர் தேசிய மக்கள் சக்தியில் இணைவதில் எவ்வித தவறும் கிடையாது என பிரித்தானியாவின் அரசியல் ஆய்வாளர் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், கட்சியில் அவருக்கு எதிராக ஜனநாயக விரோத செயலை செய்கின்ற போது அதற்கு எதிராக அவர் தனி மனித வினையாற்றுவார். அது தனி மனித விருப்பு. அதோடு தேசிய மக்கள் சக்தியில் அவர் இணைவாராக இருந்தால் அவரது நாடாளுமன்ற பதவி தொடர்ந்தும் தக்க வைக்கப்படும். அடுத்து நடைபெறவுள்ள தேர்தலிலும் ஸ்ரீநேசனுக்கும் மற்றும் ஸ்ரீதரனுக்கும் மக்கள் ஆதரவு கட்டாயம் பெருகும். ஆகையால் தேசிய மக்கள் சக்திக்கும் அவர்கள் வருவதில் பாரிய விருப்பமும் மற்றும் எதிர்பார்ப்பும் உள்ளது. கட்சியை விட்டு இவர்கள் துரத்தப்படுவார்களாக இருந்தால் இவர்களுக்கான ஆதரவு தேசிய மக்கள் சக்தியில் கட்டாயம் காணப்படும் என்றும் அவர் அறிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தின் உயர் பதவிகளுக்கு வெளியிலிருந்து அதிகாரிகளை நியமிக்கும் பேச்சுவார்த்தையில் இருந்து பாராளுமன்ற ஊழியர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளதாக பாராளுமன்ற வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
பொதுவாக தற்போது வரை தற்போது பணிபுரியும் அதிகாரிகளின் பதவி உயர்வு முறையே அதிகாரி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வந்தன. வெளியில் இருந்து ஆட்களை வேலைக்கு அமர்த்துவதனால் நீண்ட காலமாக பாராளுமன்றத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு பாரிய அநீதி இழைப்பதாக பலரும் அரசாங்கத்திடம் சுட்டிக்காட்டுகின்றனர். இவர்கள் அரசு நிர்வாக சேவை மூலம் பாராளுமன்ற உயர் பதவிகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் பாராளுமன்ற உயரதிகாரிகளின் கலந்துரையாடலில் இவ்விடயம் விரிவாக பேசப்பட்டது. இதேவேளை பொருளாதார பிரச்சினை காரணமாக பாராளுமன்ற ஊழியர்களுக்கான விடுமுறை நட்டுஈடு கொடுப்பனவை நிறுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பாகவும் ஊழியர்கள் தரப்பில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைமை குழு கூட்டம் வவுனியாவில் நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு நடைபெறவுள்ளது.
பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் முதல் தடவையாக கூடும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைமை குழுவானது தேர்தல் முடிவுகள் தொடர்பில் ஆராயவுள்ளது. அத்துடன் அடுத்த கட்டமாக எவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுப்பது என்பது குறித்தும் விரிவாக கலந்துரையாடவுள்ளதோடு உள்ளூராட்சி தேர்தலை முகங்கொடுப்பதற்கான வியூகங்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்தவுள்ளது. கூட்டணிக்குள் இளம் தலைமுறையினரை உள்வாங்குதல் மற்றும் சிரேஷ்ட தலைவர்களின் எதிர்கால அரசியல் பயணம் உள்ளிட்ட விடயங்கள் சம்பந்தமாக உரையாடப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளது.
வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனுக்கும் இந்திய துணை தூதுவர் ஸ்ரீ சாய் முரளிக்கும் இடையிலான சிநேகபூர்வமான சந்திப்பு இன்று சனிக்கிழமை காலை ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது.
இந்த சந்திப்பில் இந்திய துணை தூதரக முதன்மை நிர்வாக அதிகாரி ராம் மகேஷ் பங்கேற்றிருந்தார். இதன் போது ஆளுநர் மற்றும் துணை தூதுவர் இருவரும் பரஸ்பரம் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்திய அரசாங்கத்தால் வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட மற்றும் முன்னெடுக்கப்பட்டு வரும் திட்டங்களுக்கு வடக்கு மக்கள் சார்பில் ஆளுநர் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். புதிய ஆண்டில் இந்திய அரசாங்கத்திடமிருந்து எவ்வாறான உதவிகள் தேவை என்பது தொடர்பில் துணை தூதுவர் ஆளுநரிடம் கேட்டறிந்து கொண்டார்.
சீனாவில் பரவி வரும் எச் எம் வி எனப்படும் மெட்டாப்நியூமோ வைரஸ் ஒரு தொற்று அல்ல, அதேவேளை புதிய வைரஸும் அல்ல. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட இந்த வைரஸ் குளிர்காலத்தில் சுவாச நோய்களை ஏற்படுத்தும் என ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஒவ்வாமை நோய் எதிர்ப்பு மற்றும் உயிரணு உயிரியல் பிரிவின் பணிப்பாளர் பேராசிரியர் சந்திம ஜீவந்த தெரிவித்துள்ளார்.
குளிர்காலத்தில் இவ்வாறான சுவாச நோய்கள் ஏற்படுவது வழமையானதாகும். ஆனால் இது பொது சுகாதார அவசர நிலைமைக்கு காரணமாக அமையாது. அந்த வகையில் தற்போது சீனாவில் சுவாச நோய் தொற்றுகள் அதிகரித்து வருகின்றன. இதன் அறிகுறிகளில் இருமல், சளி அல்லது மூக்கில் அடைப்பு, காய்ச்சல் மற்றும் தொண்டை புண் ஆகியவை அடங்கும். கடுமையான சந்தர்ப்பங்களில் மூச்சு திணறல் அல்லது மூச்சு குழாய் அழற்சி மற்றும் நிமோனியாவாக அதிகரிக்கும். இரண்டாயிரத்து ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட இது ஒரு புதிய வைரஸ் அல்ல. இது பொதுவாக சளி அல்லது காய்ச்சலை போன்ற அறிகுறிகளுடன் சுவாச நோய் தொற்றுகளை ஏற்படுத்துகின்றது. சில சமூக ஊடக பதிவுகள் நெருக்கடியை ஏற்படுத்துகின்றன. ஆனால் சீன அல்லது உலக சுகாதார ஸ்தாபனம் பொது சுகாதார அவசர கால நிலையை அறிவிக்கவில்லை.
இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபன தலைவரின் சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் நிதியமைச்சரின் செயலாளரிடம் முறைப்பாடுகள் கையளிக்கப்பட்டுள்ளது.
காப்புறுதி கூட்டுத்தாபன மனிதவள பிரதி பொது முகாமையாளர் திலின தரங்க ஹிரிப்பட்டிய இந்த முறைப்பாட்டை சமர்ப்பித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்தின் தலைவராக நுசித் குமாரதுங்க நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் பதவியேற்றது தொடக்கம் காப்புறுதி கூட்டுத்தாபன விதிமுறைகளை மீறி பல்வேறு கட்டளைகளை பிறப்பித்து வருவதாக திலின தரங்கு தனது முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். எந்த ஒரு கட்டளையும் எழுத்து மூலமாக வழங்குவதற்கு பதில் தனது வாய்மொழி உத்தரவின் பிரகாரம் சட்டவிரோத கட்டளை நிறைவேற்றுமாறு அவர் அழுத்தம் கொடுப்பதாகவும் அதற்கு இசைய மறுப்பதன் காரணமாக தன்னை உடனடியாக பதவி விலகுமாறு நிர்பந்தித்ததாகவும் திலின தரங்கு சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் நிதி அமைச்சிடம் இருந்து இது தொடர்பில் இதுவரை எதுவித பதிலும் வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
பாடசாலை மாணவர்களிடையே புகையிலை சார்ந்த உற்பத்திகளின் பயன்பாடு அதிகரித்துள்ளதாக அதிர்ச்சி தகவலை விசேட வைத்திய நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.
இதேவேளை உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பல்வேறு வகையான சிகரெட்டுகளை மாணவர்கள் பாவிப்பது ஆபத்தானது என காலி தேசிய வைத்தியசாலையின் விசேட உளநல வைத்திய நிபுணர் ரோமி ரூபன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் புதிய கல்வியாண்டின் தொடக்கத்தில் மாணவர்களிடையே சுவாச நோய்கள் பரவும் சாத்தியம் குறித்து சுகாதார அதிகாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். பல்வேறு வைரஸ் சுவாச நோய்கள் பாடசாலைகளில் பரவக்கூடும் எனவும் சுவாச நோய்களின் அபாயத்தை குறைக்க தடுப்பு நடவடிக்கைகளை செயற்படுத்த வேண்டும் என்றும் லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலையின் குழந்தைகளுக்கான சுவாச நோய்களுக்கான விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் சன்னடி சில்வா அறிவுறுத்தியுள்ளார். மேலும் மாணவர்களின் ஆரோக்கியத்தில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பாடசாலை அதிகாரிகள் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.